ஆமா வள்ளி, ஆச்சி எல்லாரும் போயிருக்காவ, எனக்கு தெரியாது. இல்லைனா நானும் போயிருப்பேன் கேட்டியா?
ஆ, எந்த ஆஸ்பத்திரின்னு தெரியுமா? வேணா போய் பார்த்துட்டு வருவோமா எப்படி?
எடி வள்ளி, ஏ கீதா.
யாச்சி இப்பந்தான் பேசிட்டு இருந்தா வாங்க. என்ன ஆச்சு அவியலுக்கு? நல்லா ஆயிட்டாளா ஆச்சி?
இவ போவே இல்லை, நாங்க வரட்டுமா? எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோமா?
எடி அவன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை கூட்டிட்டு போலட்டி, அவன் பெரிய பணக்கார ஆஸ்பத்திரியை கூட்டிட்டு போயிருக்கான். நான் பார்த்தேன், எனக்கு இது சரிபட மாதிரி இல்ல. அதான் பெட்ஷீட் எடுக்க வந்துட்டேன். பெட்ஷீட்டு தட்டு அட்மிட் ஆக சொன்னவன எல்லாம் தேவைப்படும்ல, அதான் வந்துட்டேன் மட்டி. எடி வந்துட்டு உருட்டு பேக் இருக்குவா, கீதாட்ட இருக்கும். எடி உன் மாப்பிள்ளை பாரினுக்கு தானே போயிருக்கான், உருட்டு பேக் இருக்காட்டி.
உருட்டு பேக்கா? அது என்ன உருட்டு பேக்கு? பேக்கெல்லாம் சதுரமா தானே இருக்கும், உருட்டு பேக்குன்னு என்னத்த?
அது என்ன பியாக்கு?
ஏடி கீழே உனக்கும் தெரியாதாட்டி, இந்த பிள்ளைகளுக்கு அறிவே கிடையாது. ஏடி படிப்படியே கட்டு பிள்ளைகளோட உருட்டு பேக்குட்டி. இந்த பாரினுக்கு போகும்போது போ கொண்டு போகல உருட்டிக்கிட்டு அந்த பேக்கு
உருட்டு பேக்கு இல்லாச்சு, அது ட்ராலி.
தாலியா? எவன் எவனுக்கு கெட்டுனா ஜாலி. ஏடி உருட்டு பேக்கு தான் மட்டும் உருட்டிக்கிட்டே போறது. என்ன அளவு பேக்காது இருக்கு வாட்டி. ஏடி அந்த ஆஸ்பத்திரி கம்பு பைய கூடையெல்லாம் கொண்டு போக கூடாது போல, பார்த்தாலே கிரி விட்டி. அதை நான் பேக் எடுத்துட்டு வரேன்ட்டு வந்துட்டேன். பேக் இருக்குவா எப்படி?
என்னட்ட அது பேக்கு? இவர் கூலி கொத்த வேலைக்கெல்லாம் போறாரு. இது கொத்த வேலைக்கெல்லாம் உருட்டு பேக்கு கொண்டுட்டு போனா அவருக்கு என்னன்னு பாப்பாரு. கம்பு பை மஞ்ச பை வேணா கிடக்காத வேணா தாரேன்.
கீழா உன் மாப்பிள்ளை பாரின்னு போகிறதுக்கு கொண்டு போக மாட்டி இருக்கு வாட்டி தாட்டி.
இல்ல ஆச்சி, இருந்ததை தான் கொண்டு போனாரு. எங்க இருக்குது இப்போ?
இருந்தா மட்டும் தந்துருவா, இல்ல ஆஜின்னு வாய போலக்கா. சரி வேற எவன்கிட்ட இருக்குன்னா கேட்டுட்டு நான் போறேன். கம்பு பையே கொண்டு போலாம் டி. ஆஸ்பத்திரி நல்லா பெருசா இருக்கு, அப்புறம் எல்லாரும் என்ன வாய பொழஞ்சு பாப்பாளுவா. அதுக்கு தான் பேக்கெட் அடிக்கிட்டாளுங்க. எடி கேண்டீன் உண்டு இல்ல, கேண்டீனு அது கூட கிடையாது. அதுக்கு இன்னொன்று போட்டிருந்தானே தமிழ்ல, இங்கிலீஷில் போட்டுட்டு பக்கத்துல தமிழ்ல போட்டிருந்தானே ரசிஷா ரசி ரசிஷா ரசின்னு ஒன்று போட்டிருக்கா ஓட்டி. அப்ப கேண்டீனே இல்லைன்னா பாரு, அப்ப எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரின்னு என்னத்தை அளவு எல்லாம் பணம் முடிங்கிட்டு இருக்குதுவா. சரி இப்போ உங்கள்கிட்ட எல்லாம் கேட்டு பேசிட்டு நான் போய் அவர்கிட்ட பேக்கிருந்த பேசிட்டு தட்டெல்லாம் தூக்கிட்டு போறேன்.
யாச்சி வாங்கிட்டு ஒரு போன் போடுங்க, நான் வாரேன்.
ஆமா ஆச்சி, ஒரு போன போடுங்க, ரெண்டு பேரும் வாரோம். நாங்களும் பார்க்கணும் ஆசுத்திரிய.
ஒரு பேக்கு கேட்ட தர மாட்டேங்க, உங்களை கூட்டி தர போறேன் பாங்கட்டியல.
Sir bill sir, bill போட்டாச்சா? எவ்வளவு கேளு, பில் எவ்வளவு கேளு.
How much how much bill?
ஐயாயிரம் ரூபாய் போடுவான். ஆஸ்பத்திரி ஏசியை பார்த்தாலே தெரியுதே. Sir your amount twenty five thousand two fifty sir.
Twenty five thousand. தௌசண்ட்னா ஆயிரம், டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு ஆயிரம்.
இருபத்தையாயிரத்தி இரநூத்தி ஐம்பதா? இருபத்தையாயிரத்தி இரநூத்தி ஐம்பதா? வந்து இருபது நிமிஷம் கூட இருக்காது, இருபத்தையாயிரம் ரூபாவா? ஐயோ அம்மா இங்கேயே கலந்து அடி போடுவாளே. பில் எவ்வளோ? டுவெண்ட்டி ஃபைவா? டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோ? எவ்வளோ சொன்னாரு? Twenty five thousand. Twenty ஃபைவ்னா இருபத்தி அஞ்சு, தௌசண்ட்னா ஆயிரம் ரூபா. இருபத்தஞ்சு ஆயிரம், இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாவா?
ஆமாட்டி, இருபத்தையாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாமட்டி. அப்படி என்னத்தை பார்த்தாரு இவரு? வந்து பார்த்துட்டு மாத்திரையை கொடுத்துட்டு போனாரு. இவ்வளோ ரூபா வருமாட்டி?
அட சண்டாள பாவியோல, இருபத்தையாயிரத்தி இரநூத்தம்பதா? காலையில ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டதுக்கு நீர் தரமாட்டேன்னு மூஞ்ச வெட்டிட்டு போனேர்ல மனுஷன். அம்மா இருபத்தையாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் சொல்லுதேன், உறக்க கறக்கத்துல இருக்கோன்னு நான் சொல்லுதேன், நீர் கேட்டே ரொம்ப மனுஷா. எங்க இருந்து இந்த பைசா கொண்டு வைப்பேரு?
ஏட்டி புள்ள ரொம்ப நேரம் எந்திக்காம இருந்தாலட்டி, அதனால தான் மட்டி மோதிரத்தை ஈடு வைக்கணும்னு எடுத்துட்டு வந்தேன். வித்துடட்டுமா?
வித்துரும், வித்து வாயில போடு. நீர் ஒன்னும் சொல்ல வழி இல்லை. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவ எதுக்கு அப்படி படுத்திருக்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பிள்ளைகளை பத்தி ஒரு அம்மைக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது. அவ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காண்டி நடிச்சிட்டு கிடக்கா. இதை சொன்னா நம்மள பைத்தியாரி முட்டாளுன்னு சொல்லுவ. நீர் என்னத்தையும் செய்யும், எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இன்னைக்கு நகையை வித்துக்கிட்டு இன்னொரு ஒரு மாசத்துல எனக்கு அந்த மோதிரத்தை ஒண்ணு புதுசு வாங்கி தரணும். இல்லைன்னா வீட்டுல கொலை தான் நடக்கும். பிள்ளை கேட்டு என்னத்தையும் செய்ய நான் போறேன். ஐயோ பாவம் அப்பா, நான் செஞ்ச ஒரு சின்ன தப்புனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. என்ன மன்னிச்சிருப்பா. இனி நான் இப்படி போய் சொல்லிட்டு இப்படிலாம் நடிக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுட்டு ஐயோ ஐயோ என்ன பண்ணனே தெரியலையே. பாவம் அப்பாவே அந்த ஒரு மோதிரம் தான் கஷ்டப்பட்டு வச்சிருந்து, அதுவும் என்னால இன்னைக்கு நான் செஞ்ச தப்புனால போதே. ஐயோ
இவளுக்கு இப்ப என்னவா? இவளுக்கு மோதிரம் முக்கியமா போச்சு பிள்ளைய விட. நடிக்கான்னு சொல்லிட்டு போறது பிறகு. ஏ கண்ணு, எம்மா உங்க அம்மா கிடக்க பைத்தேறி, நான் அப்ப பில்லு கட்டிட்டு வாரேன். கண்ணு கேக்குவா? படுத்துக்கோ, பில்லு கட்டிட்டு இப்போ வாரேன்.
சரிவா. ஹலோ யாச்சி, நான் கிளம்பிட்டேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஆச்சி?
எட்டி பஜ்ராளி எங்கட்டி கிளம்பிட்டேன்? எட்டி பேக்கு கிடைக்கவே இல்லட்டி. உருட்டு பேக்கு உருட்டு பேக்குன்னு ஊர் முழுக்க வையாச்சு. ஒரு சொல்லி தரமாட்டுக்கள். அது விலை கூடின பேக்கு பற்றியாட்டி. எட்டி வந்துட்டா. எட்டி பஜ்ராளி
கேக்கு வாச்சி, நான் ஆசத்துல இருந்து கிளம்பிட்டேன். நீங்க பேக்கு ஒண்ணு வாங்காதியோ.
எட்டி யாமட்டி? எட்டி இது மகாலட்சுமி இருக்கலாம், அவளுக்குள்ள பேக்கு ஒன்று தந்தாட்டி பள்ளி உடச்ச பேக்கு பார்க்க நல்லா டீசெண்டாக தான் இருக்குது. அதுல பேசிட்டு வச்சு கொண்டு வரேன். நீ இருட்டி, நான் இப்ப வாரேன்.
யாச்சி சொன்னா கேளுங்க ஆச்சி, டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சாச்சி. பில்லு எவ்வளவு தெரியுமா?
ஏட்டி இப்போ தானட்டி போனியோ? ஏட்டி வீட்டுக்கு வந்து பேக்கில் அடிக்க வைக்க முன்னாடி டிஷு சாசா எப்படி போட்டுச்சா? எவ்வளோ வந்தது? எட்டி ஒரு ரெண்டாயிரம் வந்திருக்குமா? பைசா இல்லாத நேரம் ரெண்டாயிரம் இழுத்துட்டா பட்டியோமாவா? ரெண்டாயிரம் ரூபா கூட வந்திருக்குவா?
ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த அட்டைக்கு மட்டுமே காணாது. இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வாச்சி. இருபத்தையாயிரம் ரூபா என் கனவுல நான் கண்டிருப்பேன் கையில தட்டு. என்னத்தை சொல்லி தொலைன்னு தெரியல எனக்கு.
இருபத்தி ஐயாயிரம் ரூபாவா? இருபத்தி ஐயாயிரம் ரூபாவா கண்ணு என்னத்த பிள்ளைக்கு டிப்பு போட்டிருக்குவா? டிப்பு அப்புறம் என்னச்சும் போட்டிருக்குவாட்டி. இது இருபத்தி ஐயாயிரம் ரூபானா நிசாரணமா கேட்க இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா இருக்கும். வாயை பிறந்துட்டு பைசா கொடுத்துட்டு வராத. நல்ல வாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா இருக்கும்.
இல்ல ஆச்சி, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னு சொன்னா. டுவெண்ட்டி ஃபைவ்னா இருபத்தஞ்சு, தௌசண்ட்னா ஆயிரம் ரூபா, இருபத்தையாயிரம் ரூபா ஆச்சு. நான் அறுத்து சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன். இவருக்கு இது தேவையா?
ஒரே ஒரு மோதிரம் கிடந்து அந்த மோதிரத்தையும் அவ விற்கிறதுக்கு பிளான் போட்டுட்டேன். எல்லாம் மண்ணா போச்சு.
சரி டீ, நீ அழாத டீ. இதுக்கு நான் இப்போ வாராங்கண்ணா, நீ அழாத டீ, நான் இப்போ வார வரட்டுமா? நான் இப்போ வாரேன், நீ அங்கே நெல்லு.
வேண்டாச்சு, நான் கிளம்பிட்டேன். இப்போ நீங்க வந்தீங்கன்னா இந்த கேட்ட தாண்டி உள்ள வரதுக்கு ஆயிரம் ரூபாய் எழுதிட்டு வர சொல்லுவாரு ஆஸ்பத்திரியில. நான் வந்துட்டு நீங்க போன இப்ப வீட்டுக்கு வந்துருதேன். போச்சாச்சு, என் மோதிரம் போச்சாச்சு. நான் வார வீட்டுக்கு வந்து உங்கள்ட்ட கதையை சொல்லுதேன்.
சரி டீ, அழாத டீ, புள்ள தானே டீ முக்கியம். புள்ள முக்கியம்னாலும் ஒன்றும் இல்லாததுக்கு இருபத்தாயிரம் ரூபா கொஞ்சம் ஓவர் தான் டீ. சரி நீ அழாத, நீ வாமா இல்லைங்கண்ணா. இப்போ யாக்க மகாலட்சுமி வீட்டில் குடிச்சிக்கிட்டு நாங்கள் வந்துடுது, நீ வீட்டுக்கிட்ட வந்துடுண்ணா.
சரி ஆச்சி, வைக்க. எல்லாம் ஒன்னா போச்சு. அவளை எனக்கு முன்னாடியே தெரியும், நடிப்பு நடிச்சிட்டு கிடக்காரு. அவ இவ்வளவு நேரம் உறங்கக்கூடியவள பிள்ளைன்னு அசைவ வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அதுவா என்ன செய்யும்னு. இவன் அவ்வளவு தூரத்துக்கு புள்ள பாசத்துல முங்கி கிடக்காரு. நான் படிச்சு படிச்சு சொன்னேன் கேட்டாரா? எல்லாம் போச்சு. இருபத்தையாயிரம் என் கனவுல கூட நான் கண்டது கிடையாது. கனவுல வரட்டு, வீட்டுக்கு வரட்டு, இருக்க வருங்க.
ஏ பாபி மக்க, அவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரிக்கு எனக்கு கொண்டு போனான் இவன் சீமை வித்தவன். உனக்கு தேவைதான். ஒரு வார்த்தை பொண்டாட்டிட்டு கேட்கறது கிடையாது, இஷ்டம் போல நடக்குது. இந்த பியாக்க கொண்டு கொடுக்கணும். இந்த ஓட்ட பியாக்கத்தில் இருக்க இந்த மகாலட்சுமி நடிச்ச நடிப்பு இருக்கும். அங்கே ஓட்ட இங்கே ஓட்ட சிப்பு பேர் ஆஜி பேர் இது பேருன்னு இந்த பியாக்க கொண்டு மோரில் வீசிட்டு வரணும்.
ஏக்கா போமாக்கா, போய் என்ன என்னன்னு பார்த்துட்டு வருவோம். பாவம்ல பத்திராளி அக்கா, இப்போ ஆச்சி வீட்டுக்கு போவோம் வா.
பேக்கு தரலன்னு கோவத்துல இருப்பாவன்னு நினைக்கே வள்ளி.
ஏக்கா அதுக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம். நல்ல பெரிய ஆஸ்பத்திரி, கேண்டீனுக்கு பதிலாக பெரிய ஹோட்டலே இருக்குன்னு சொல்லுது அவெல்லாம். என்னன்னு பார்த்துட்டு வருவோம்க்கா, வாக்கா.
ஏம்மா நடக்கவா கழிவப்பா.
யாச்சி கிளம்பிட்டே இல்லை, நாங்களும் வாரோம். கீதாக்காவா போவோம்.
யார் எங்கிட்டு போக, நான் ஒரு இடம் போகல.
அப்போ பேக்கில எல்லாம் அடுக்கி வச்சிருக்குதியே, வாராச்சி கூட்டிட்டு போங்களா எங்களையும்.
ஓ போவோம் ஆச்சி, நாங்கள் அந்த மாதிரி ஆஸ்பத்திரியை பார்த்ததே கிடையாது, உள்ள எப்படி இருக்குன்னு சும்மா போயிட்டு வருவோம்.
இப்போ ஏழையில பண்ணல, அவ போன போட்டாட்டி பிள்ளைய விட்ட போறாவளா. இந்த பியாக்க கொண்டு மகாலட்சுமி கொடுக்க போறேன். வர போறாட்டி, வந்த பிறகு பாருங்க.
அப்படியா? ச்சே, இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கு போனது இல்லையா? நீங்க வேற கேண்டீன் ஹோட்டல் மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களா, போலாமேன்னு நினைச்சோம். ச்சே.
தீவனச்சு கட்டி போற சின்னி பிள்ளைங்கன ஆஸ்பத்திரியில கிடக்குன்ட்டு இல்லை போட்டி இருந்துட்டு பிள்ளு பெரிய ஆஸ்பத்திரி தான் பேரட்டி பிள்ளு இருபத்தஞ்சு முப்பதாயிரம் ரூபா போட்டிருக்கான அழுதுகிட்டு போன போட்டா.
எம்மாடி இப்ப தானே போனாவ, அதுக்குள்ளையா?
எம்மா முப்பதாயிரம் ரூபாவா? எப்பா
ஆமாட்டி, எங்க கூட சண்டையை போட்டு கிடக்காளுவா. சண்டையை போட்டு நான் வரைஞ்சிட்டு இருக்கா. சரி நான் இப்போ பியாக்க கொண்டு கொடுக்கேன்.
யாச்சி உண்மையிலே கிளம்பிட்டாவளா இல்லைன்னா பொய் சொல்லுதேலா?
ஏன் வேலை பண்ணல அரைச்சி கட்டாத படி குடிச்சு போட போய் சொல்ல கொஞ்சம் ஒன்னோடு நிப்பாட்டிக்கணும். போய் சொல்ல சத்தியமாட்டி உமலை சத்தி விடணும், உமலை சத்தியமாட்டி வந்துட்டு இருக்காட்டி வேலை பண்ணல. போய் சொல்லி என்னத்தை வாங்க போறேன் பாட்டி இருந்துச்சு. இவளுக்கு அநியாயமே இதான் நம்மள்ட்ட சண்டை குறவுனே தெரியாளுவா.
கேட்க தானே செஞ்சோம், அதுக்கு ஏன்?
கேப்பாள் ஒரு மாதிரி வம்பு கட்டைக்குனே கேள்வி எபிலிட்டி.
சரி கீதாக்கா வா உட்காரு, கதையை பேசுவோம். அதான் ஆச்சி போவல இல்ல, இருந்தாலும் இருபத்தையாயிரம் ரூபா ஓவர் தான் பத்தியாக்கா.
ஆ.